சிவசம்பு.
ரமேஸ்வரன் சிவசம்பு
ம்.
ஓ, அவருக்கு நல்ல அறிவானவர்.
என்னவோதான்.
அவர் கொஞ்சம் இதுக்குள்ள வேலை செய்திருக்கிறார். அவர் நல்ல வடிவா எழுதியிருக்கிறார். அவற்றை இதை பாருங்க, நல்லது. அது நல்ல வளர்ச்சியானது இது.
என்ன என்ன சொல்லிக்கிறேன், சுருக்கமா சொல்லுங்க. இதுல மற்றாக்களுக்கும் தெரியும், எல்லாரும் பார்க்க போற இல்ல தானே.
அவர் சொல்லி இருக்கிறார், இந்த அர்ஜுனாவை பற்றி அந்த வெளியில போனதை பற்றி கதைக்கையில ஒருவர் தட்டி கேட்கையில, அடுத்தது அந்த அவ என்ன படிச்ச படிப்பை பற்றி கேட்டுட்டாண்டா, அவட படிப்பை பற்றி இன்றைக்கு வண்டவாளம் எல்லாம் போட்டிருக்குது அர்ஜுனா. புறம் என்ன கதை அவரை பற்றி?
ஆ யார் அந்த பொம்பளை
சுதாக்கா, இப்ப
ஓ,
படிப்போம்?
அர்ச்சுனா வந்து அவாண்ட நீ என்ன படிச்சேன்ற ஒரு கேள்வி கேட்கல தானே, அவாவா தானே
என்ன நடந்தா?
அது- தம்பி, அவங்க
சொல்லுவா தானே படிச்சிருக்கிறான்.
அர்ஜுனா தான் சொல்றேன், அவாதான் சொல்றோம்.
இதுதானே வேலை. அர்ஜுனா சொல்லுற ஒரு கேள்விய அதை நூறா திரிச்சு தானே அவங்க கதை சொல்றது.
சரி,
அதோட அந்த அதுல டை காட்டி கொண்டு வந்தவ அந்த இந்த பொம்பளைகள் அவையெல்லாம் குழம்பினம்.
அவங்களுக்கு இதுதானே வேலை. மற்றது சில
அவைகள் எல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட்களுக்கு வேலை செய்கிறார்கள்.
ஓ, அவையல் டெலிபோன்லானே வேலை.
அதோட பக்கத்துல இருந்த அந்த எம்பி, அந்த சின்ன பொடியன், அவர் எலக்ட்ரிசிட்டி போர்டுல வேலை செய்தவர். அவர் இதை பற்றி கதைக்கல. ஏன் அர்ச்சுனா கதைக்க வேணும்? ஆ?
அவர் கதைச்சவர் ஐயா, ரோங்கா கதைச்சவர் ஐயா.
ஓ
அரசு
இல்ல இல்ல இல்ல,
அவர் ஆளுங்கட்சி என்ன?
அதிகாரிகளுக்கு சார்பாக வச்சவர்
அதுக்கு இல்ல. இப்ப அர்ஜுனா இந்த ஹோம்ஒர்க் எல்லாம் செய்து கொண்டாந்து அப்படி அக்குவர் ஆணுவரையா போட்டு கதை கேட்கதான் அவர் எழும்பி சொல்றா, கூரைக்கு மேலால வேர் விட்டுனாங்கள், இதுக்கு மேலால விட்டாங்க.
இல்ல. அதுல என்ன உண்மை என்ன சொன்னா ஐயா, மின்சார சபை சொல்லிட்டு தாங்க ஒத்து முறைப்படி சட்டப்படி கையெழுத்து எல்லாம் வாங்கி அவங்க தெரியப்படுத்தி தான் எல்லாம் செய்து நாங்க வந்து அர்ச்சுனா போட்டு உடைச்சிட்டார். அதுல 15 குடும்பம் இருக்குது. 2 குடும்பத்துல கட்டாயப்படுத்தி சைன் வாங்கி மிச்சம் 13 குடும்பம் சைன் வைக்கல. என்ன கடைசியா பிரதேச சபை சொல்லி போட்டது, இது எங்கட அனுமதி இல்லாமல் எங்கட விஷயத்துக்கு தெரியப்படுத்தாதான் இந்த ப்ராஜெக்ட் செய்திருக்கணும் உடனே அதோட அங்க வண்டவாளம் முழுக்க உடைஞ்சு போச்சு ஐயா.
ஓ, போலீஸை கொண்டு வந்து வச்சு செய்தாங்க.
ஆமாம், இப்ப
பாதுகாப்பு போட்டு
அனுராவும் சந்திரசேகரும் குட்ட போற போயின இவனுக்கு, அந்த பொடியனுக்கு.
ஓ,
இன்னொரு யாரோ நினைக்கிறேன் ராவணன் ஐயாவா இல்லாட்டி எனக்கு தெரியல, தவளடியான் ஐயா ஒரு வடிவா விளங்கப்படுத்தி இந்த உலகத்திலேயே பொலுசை கொண்டு போய் பொலுசு போஸ் போட்டு இந்த மின்சார கம்பம் நட்ட ஒரு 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 நிர்வாகம் என்றால் ஒரு அவசர தேவைக்கும் இது ஒரு பாதுகாப்புக்காக தான் பொலுசை கொண்டு போயினோம்.
தமிழடியா தமிழடியா தமிழடியா.
அந்த இடத்துல வந்து நீதிமன்றத்தின் கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு பொலுசை கொண்டு போயினோம். அப்படி சில சில அடிப்படை விஷயத்துக்காக தான் பொலுசை கொண்டே நிறைவு செய்யணும். ஆனால் மின்சார கட்டுறதை இதை மின் கம்பத்தை நடுறதுக்கே பொலுசை கொண்டு போய் செய்ய வழிகிட்டு சொன்னால் அங்க எவ்வளவு சட்டத்துக்கு முரணாக அங்க அழுத்தம் நடந்திருக்குது. அப்ப இப்ப இந்த பொலிஸ் வந்து பொலிசை நாங்க குறை சொல்லலாம் இருக்கேன்னு சொன்னால் பொலிஸ் வந்து அரச நிர்வாகம் சார்ந்தது. அரச நிர்வாகத்திலிருந்து ஒரு ஆள் முறை முறைப்பாடு செய்தால் அதை வந்து பொலிஸ் நடைமுறைப்படுத்து. அங்க பொலிசுக்கும் சிந்தனை இருக்கையில.
அது தம்பி, அது தம்பி இந்தியா முறைப்படி நடத்துறதுக்கு தான் பாக்கினோம் இல்ல எங்கட இடத்துல.
ஆமா ஆமா ஆமாம் ஆமாம்.
விளங்குதா உங்களுக்கு?
அப்ப இதுல உண்மைத்தன்மை என்னென்றால், உண்மைத்தன்மை என்னென்னு சொன்னால், சரியான போலீஸ் அதிகாரியா இருந்தால் இந்த அர்ச்சுனா செய்ய வேண்டிய வேலையை அந்த இடத்துல வந்து அவர் விசாரிச்சு அவர் அறிக்கை கொடுப்பார், இது செய்யக்கூடாது.
இந்தியாவில் அப்படித்தான்.
இதுதான் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களையும் எங்கட வன்னியில இருக்க நாங்கள் கடமை செய்ய இருந்த சம்பவங்கள். சில சில அரசு அதிகாரிகள்கிட்ட கூட நாங்கள் போய் விசாரணையில சொல்லி இது செய்யக்கூடாது, செய்தால் இப்படி இப்படி பிரச்சனை வரும் என்று அந்த சில சில விஷயங்கள் நாங்கள் நிப்பாட்டி கூட இருக்கிறோம். அப்ப இங்க வந்து போலீஸ் வந்து இன்றைக்கு ஒரு கைப்புள்ள மாதிரி இருக்கு, அதான் பிரச்சனை. அந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டியது காலப்போக்குல அர்ச்சுனா சிநேரம் அதுக்கு எதிராக கன விஷயங்கள் செய்ய வேண்டிய காலம் உருவாகும் என்று நான் நம்புறேன்.
அடுத்தது வந்து முதல் வந்து போலீஸ் இப்ப பிடிக்கிற இல்லை இவங்க. முந்தி உங்களுக்கு தெரியும் யாரு தாடிக்காரர் இருக்க அவருக்கண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு அடியாக்கள். இப்ப வந்து ஒரு ஆள் பேட்டி கொடுத்துட்டு போனார், பார்த்த நீங்கள் ஒரு ரீசெண்டா.
ஓம் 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 ஓம்.
ஆமா ஆமா.
அவங்கள வச்சுதானே எல்லாம் செய்கிறது.
Ginger sure, please.
அவங்க வர்றாங்களேன்றாலே பயம் என்ன சனங்களுக்கு.
Huh?
அவங்க வாராங்க, கொஞ்ச காலம் பயந்து பிடிச்சிட்டு தானே இருந்தது சனம் என்ன.
Spray for the armpit, sure.
ஏன் சொல்லுங்க, அவையெல்லாம் மந்திரி ஆளுங்கட்சியில இருந்தவைக்கு வந்து பாவங்கள் வேலை செய்யற சனங்கள் என்ன பயப்படத்தானே வேண்டி இருந்தது என்ன.
This same one.
இப்ப வந்து மாற்றங்கள் மாறிட்டது.
This one any?
இப்ப எல்லாம் மாறினபடியால வந்து நிச்சயமா இனி அர்ச்சுனாவுக்கு வந்து அவற்றை கையுமோங்கும் மக்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு வரும், மக்கள் கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அவர்
இனி ஒருத்தருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நேற்று நினைச்சு பாருங்க, வெள்ளிக்கிழமை நினைச்சு பாருங்க, அர்ச்சுனா என்ன இவர் சந்திரசேகரன் இருந்த இடத்துல டக்ளஸ் இருந்திருந்தா அர்ச்சுனா இப்ப ஜெயிலுக்குள்ள இருப்பார்.
இல்ல
உண்மைதான் உண்மைதான்.
அப்ப கடவுள் தான் எல்லா கள்ளரையும் துளைச்சு போட்டு நேர்மையானவங்களை கொண்டிருக்கிறார். இப்ப எல்லாமே அநீதி எல்லாம் அழிகிற காலம். நிறைய பாருங்க நாட்டில் நடக்கிற இதுகள் எல்லாம் அநீதி எல்லாம் அழிகிற காலம். உண்மை உள்ளவங்களை கடவுள் கொண்டு விடுற அரிப்பதான். இனித்தான் எங்கட நாட்டுக்கு ஒரு விமோசனம் வரும்னு நான் நினைக்கிறேன். இந்த அவங்கள ஆட்சியுள்ள இருக்கிறதோட நாங்க பெறக்கூடியதை பெற்று நடத்த வேண்டியதை நடத்தணும். அர்ச்சுனா அதுக்கு தான் ஓடிக்கொண்டு இருக்குது.
இல்ல என்னோட பார்ப்போம் நாங்க வடிவா
இல்லாட்டி வந்து இன்றைக்கு ஒரு டாக்டரா இருந்த ஒரு டாக்டரை என்னண்டு இந்த இப்படி டாக்டரா இருந்தவரை அங்க இருந்ததண்டு இன்றைக்கு அரசியலுக்கு அவர் போக வேண்டித்தான் இருக்கு. போனது அரசியலுக்கு போன உடனேயே வந்து அவர் ஒரு மக்களின் பிரதிநிதியா பாராளுமன்றத்துக்கு உடனே அனுப்பி அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன சாதாரண ஒரு வாக்களால முடியுமா? அது ஒரு அவருக்கு வந்து கிடைச்சிருக்கிற உண்மையில இருந்த அங்கே ஒரு அனுக்கிரகம் தான் அவருக்கு கிடைச்சிருக்கு. உண்மையில வந்து
அனுக்கிரகம் என்று சொல்லாதீங்க.
27,000 மக்களுக்கு நான் கோலோடு கொண்டு நன்றியல.
இந்த மாவீரற்ற ஏக்கம், இந்த மாவீரற்ற ஏக்கம்.
ஏக்கம், எங்கட ஓலம், ஓலத்துக்கு வந்து பதில் அர்ஜுனா.
ஓமல ஓ
மற்றது அந்த 27,000 பேரும் செய்த அந்த ஓட்டு தான். இந்த 27,000 அர்ச்சுனாண்ட ஒவ்வொருவரும் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கும் உண்மையிலேயே அந்த இதுவாக, அதாவது அந்த ஒரு அடித்தளமாக இருக்கிறது. இந்த 27,000 மக்களும் அவரை சரியாக நேசிச்சது என்ற விளைவுதான் ஐயா இன்றைக்கு அவர் இன்றைக்கு ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கார். உண்மையிலேயே அந்த 27,000 பேருக்கு நாங்கள் என்றைக்குமே நன்றி கடன் உள்ள ஒரு மனிதர்களாக இருக்கணும்ன்றது என்னுடைய ஆசை.
அவருக்கு 1 லட்சம்
இல்ல இப்ப ரகுராம ஐயா, நான் இன்னும் ஒரு படி மேல பாக்குறேன். ஒரு படி மேல வந்து இப்படி
அவருக்கு லட்சக்கணக்கில் ஓட் விழுந்திருக்கும். அவருக்கு டைம் காணாம போயிட்டு. மன்னார்ல எல்லாம் ரெண்டு பேரை போட்டிருந்தா வந்திருப்பாங்க தெரியுமா? மன்னார்ல அவருக்கு சரியான ஆதரவு சனங்கள்.
சொல்லுங்க அண்ணா.
இல்ல என்ன நான் எப்படி பார்க்கணும்னா அவருக்கு 27,000 வாக்கு அங்க வாக்களிச்சது. அதை விட உலகத்துல இருக்கிற அவ்வளவு 12 லட்சம் மக்கள் எத்தனை மக்கள் மனசார அவரை பூசிச்சிருந்தவர்கள். அது வந்து
எத்தனை பேர்ட்ட ஜெபங்கள்,
கட்டாயம் கட்டாயம்.
28,000 கையால விழுந்த வாக்கு. இதை விட
நிச்சயம் நிச்சயம்.
எத்தனையோ சனங்கள்.
எவ்வளவு உலகம் முழுக்க எவ்வளவு பேர்.
என்னண்டா டாக்டரை வந்து வேணுமென்று திட்டமிட்டு தான் அந்த செல்வாக்கில் இருந்து வரைக்கும் தான் அந்த குறைந்த அந்த 18 நாளோ 19 நாள் கொண்ட ஜெயிலில் போட்டக்கூடிய காரணம். இவர் வந்து விஸ்தரித்து தன் அரசியலை மேற்கொண்டு அங்கால போகக்கூடாதுன்றதுதான் அந்த நோக்கம். ஆனால் நாங்கள் அப்போவே நாங்கள் யோசிச்ச நாங்கள் உண்மையில வந்து அவர் எல்லா மாவட்டங்களையும் நிறுத்தி இருந்தால் சராசரி ஒவ்வொரு மாவட்டங்களையும் 6000 7000 என்று பேர் வந்திருந்தேன்னு சொன்னால் இந்த கட்சிக்கு வந்து எத்தனையோ ஏறத்தாழ 80,000 90,000 வாக்குன்னு சொல்லி விரைக்க வீதாசார் அடிப்படையில் பார்க்க 3-4 எம்பிஎல் வந்திருப்பினோம். காரணம் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டார்.
மன்னார்ல அந்த ரெண்டாந்தரம் அந்த தாயும் பிள்ளையும் இறந்த நேரம் அந்த சனம் முழுக்க, அந்த வந்த
அதான் உண்மை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சனம் முழுக்க அர்ஜுனாவை வர சொல்லுங்க, அர்ஜுனாவை வர சொல்லுங்கன்னு தான் அழுகுது.
கட்டாயம்.
அப்ப நினைச்சு பாருங்க எப்படி மன்னார் ஆஸ்பத்திரி வந்து மன்னார் மாவட்டத்துல உள்ள ஏழை எளிய சகலத்துக்கும் பொதுவானது. அப்ப அந்த ஜனங்களுக்கு எவ்வளவு ஒரு ஆதரவு அர்ஜுனாக்கு இருந்திருக்கு, முகம் தெரியாமல். அர்ஜுனா ஒருக்கா ஆஸ்பத்திரிக்கு உள்ளுக்குள்ள போனது ஒரு இரவுல. எனக்கு அதுதான் சரியான கவலை, மன்னார்ல அநியாயமா போயிட்டுதேன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம். மற்றது என்ன ஒன்றை பாருங்க, இப்ப அர்ச்சனா வந்து அந்த
அர்ஜுனாவும் ஒருக்கா சொன்னது கௌசல்யாவை மன்னார்ல போட்டிருக்கலாம்னு.
கூட்டத்துல வடகிழக்கு சுகாதாரத்துறை இன்றைக்கு எவ்வளவு லட்சம் வந்திருக்குது, எவ்வளவு லட்சத்தை செலவழிச்சிருக்குது, மிச்சம் இவ்வளவு லட்சத்தை செலவழிக்காம திருப்பி அனுப்பி இருக்குது. ஆனா சாவகச்சேரி இன்னும் கிராம கிராம வைத்தியசாலையில் எவ்வளவோ புனரமைக்கப்பட வேண்டியிருக்குன்னு சொன்னால் ஆளுமையாக பதில் சொல்ல வேண்டிய வடகிழக்கு சுகாதார திணைக்கள அதிகாரி சத்தியமூர்த்தி ஐயா இருந்தும் அவர் எப்படியான பதிலை கூறியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த விடயங்களை இந்த ஊடகங்களும் இந்த பெரிய பெரிய இன்றைக்கு அர்ச்சனா குறை சொல்லிக் கொண்டிருக்கிற பெரிய பெரிய அறிஞர்களும் ஏன் இதுக்கான பதிலை அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல, ஏன் இந்த விமர்சனத்தை செய்யல? சத்தியமூர்த்தி ஐயா அந்த விஷயத்துக்கு சரியா பதிலளிச்சிருக்கிறாரா? இல்ல நான் இவ்வளவு ப்ராஜெக்ட் செய்திருக்கிறேன், இவ்வளவு அதை செய்து நான் வெற்றி கண்டிருக்கிறேன், இவ்வளவு காசு நான் திருப்பி அனுப்பல.
அதுதானே சொல்லிட்டார், தன்னை கேள்வியே கேட்க கூடாதுன்னு.
அவ்வளவு அவ்வளவு
இல்ல ரகுராமண்ணா அன்றைக்கு அந்த அதுல முதல் வந்த வீடியோவில 24வது நிமிஷத்தை போய் பாருங்க.
ஆமாம்
சத்தியமூர்த்தி எப்படி சொல்றாருன்னு சொன்னால், கடவுளா இருந்தாலும் ஒருத்தரையும் விடமாட்டேன், வெளியில வச்சு எனக்கும் எல்லாம் செய்ய தெரியும் என்று ஒரு அடாவடித்தனமாக ஒரு வைத்திய அதிகாரி சொல்ற விஷயம், நீ வெளியில வா நான் உனக்கு மண்டையில வைக்கிறன்ற மாதிரி சொல்ற.
ஆமாம் ஆமாம்
அவ்வளவு கேவலமா சொன்னவரை ஒரு தரம் என்ன இந்த ஊடகங்களும் என்ன எழுதுதோ தெரியல.
கட்டாயம் கட்டாயம் கண்டிக்கல.
நீங்க யாழ்ப்பாணத்துல பெரிய ஆஸ்பத்திரிக்கு போன 90 விதமான சனங்கள்கிட்ட நீங்க விசாரிச்சு பாருங்க.
அதுல இருந்தவையும் கண்டிக்கல.
ஒருவராவது இந்த யாழ்ப்பாணத்து ஆஸ்பத்திரியில வேலை செய்யற சத்தியமூர்த்தியையோ அங்க சில வேலை செய்யற சில நர்ஸ் மாரையோ ஒருவராவது நல்லதென்று சொல்லட்டும். எந்த நேரம் 24 மணித்தியாலும் டெலிஃபோன் அவைகளுக்கு
இல்லையா ஐயா, அவரை வந்து அங்க வேலை செய்யற டாக்டர்ஸ் எல்லாம் டாக்டர்னு கூப்பிடக்கூடாது, சார்ன்னு தான் கூப்பிட வேணும்.
ஓ சார்.
அவரை கூப்பிடாட்டி
ஆனா அவர் அவர் அந்த அதுக்கெல்லாம் சரி. இன்னொரு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், சாவச்சேரியில அர்ச்சுனாவை ஒரு டாக்டர் அப்படி தன்னை கொஞ்சம் கேவலமா பேசி தன்னை நீ சார்ன்னு கூப்பிடணும்னு சொன்ன, அதுக்கு ஒரு நடவடிக்கை அவர் எடுத்தாரா?
அவர் அவருக்கு எதிராகவே தொழிற்சங்கத்தை சேர்த்து ஸ்ட்ரைக்கை செய்கிறார். என்னென்று அவர் செய்வார் என்று எதிர்பார்க்கிறது.
ம்
அவருக்கு எதிராக அங்க மக்களுக்கு வருத்தமான 3 நாளா அவர் ஸ்ட்ரைக்குக்கு ஆர்கனைஸ் பண்றாரே ஒழிய அவரால் மற்றபடி எப்படி செய்ய முடியும்? தெரியும் அவருக்கு வந்து இனி வந்து உங்களை சரி வராதுன்னு மக்களுக்கு விளங்கிட்டது. இனி கவனமா இருப்பார் அல்லது அவர் இருக்க முடியாது. குறிப்பிட்ட காலத்தை அவரும் போயிடுவார் பாருங்க.
இல்ல உண்மையிலேயே ஒரு சுகாதார வைத்தியசாலை அதிகாரி இல்ல அந்த இடத்துல இப்ப உதாரணமாக சாவச்சேரி வைத்தியசாலையில விசாரணை வரைக்கும் அர்ச்சுனா அந்த இடத்தை விட்டு போற இடத்துக்கு இடம் மாத்தின வேண்டாம் தற்காலிகமாக. அப்படி விசாரணை நடத்திக்க அந்த இடத்துல அவ பணியாற்ற இயலாது. இதே போன்றுதான் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையிலையும் சத்தியமூர்த்தி ஐயாக்கு எதிராக சுகாதார திணைக்களத்தால விசாரணை ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் தற்காலிகமாக வைத்தியத்துறை சட்டத்தின்படி நிச்சயமாக அவர் வேறு இடத்துக்கு இடமாற்றப்பட வேணும், இடமாற்றப்படுவார். பொறுமையா இருப்போம். நான் பதிவு செய்யறேன் இதுல.
ஓ, காலம் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும்.
ரகுராமண்ணா அவர் 2009 இந்த 3 பேர் அங்க இருந்த அங்க டாக்டர்ஸா வன்னியில அதுல 2 பேர் வெளியில போய் இன்றைக்கு அவர் வந்து ஆஸ்திரேலியால இருக்கிறவர் ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கிறார், மற்றவர் வந்து ஆஸ்திரேலியா அமெரிக்கால இருக்கிறார்.
ம் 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 ம்
இவர் வந்து 6 மாதம் மைந்தாவின் கவர்மெண்ட்ல உள்ளுக்கு இருந்து 6 மாதம் அவங்க வந்து மூளைய கழுவி எல்லாம் நீ இதுகளை செய் அதுகளை செய் இது என்று சொல்லி இறுதியா வந்து இப்ப யூஎன்ல கூட இவர் வந்து அந்த 2 டாக்டர்ஸும் தமிழ் மக்களுக்கு சார்பா இருந்தால் இவர் போய் எதிராக சொல்வேன், நான் தவறுதலா அந்த கணக்குகளை சொல்லி போட்டேன், அப்படி ஒன்றும் பெருசா நடக்கலையே என்று சொல்றதுக்கு தான் அவரை வச்சு கொண்டிருக்கிறார் அங்க ஸ்ரீலங்காவிலே.
ம் ம் ம்
அதற்காக தான் வச்சு கொண்டிருக்கிறார். அந்த அதோட இந்த மற்ற 2 பேரும் வந்து அங்க இருந்தால் இப்படி கொடுமை நடக்கும் வெளியில வந்து ஆஸ்திரேலியால இருக்கிறவர் ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டு இருக்கிறார் நேற்று அந்த நடந்த விஷயங்களை பற்றி.
ஓ
அமெரிக்கால இருக்கிறார். அவர் 2 பேரும் வந்து யூஎன்ல ஆல்ரெடி சொல்லிட்டார். இவர் சத்தியமூர்த்திய அங்க வந்த மைந்தாவின் அரசும் எல்லாம் வந்து கொடுத்து வந்து வச்சிருக்குது, இது எப்ப வலிக்கும், இவ எப்ப யுஎனுக்கு கடும் பிரச்சனை கொண்டு வரைக்க இவரை கொண்டு போய் நிறுத்தி போட்டு சொல்லப்படும், ஓ அங்க பெருசா ஒன்று நடக்க இல்ல, நான் தவறுதலா சொல்லி போட்டேன் என்று சொல்லி இவரை வந்து சொல்லப்பட்ட படம் வந்து அதுக்காகத்தான் அங்க இருக்கிறார். அதை இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுதுண்டு நாங்கள் இருந்துதான் பார்க்க வேணும்.